ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாக்கிருதிம் மாதாரம் சர்வவித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. அனைத்து பக்த கோடிகளுக்கும் அனுகிரகபத ராஜராஜேஸ்வரி அம்பிகையினுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம், அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாரதா நவராத்திரி தினத்திலே இரண்டாவது தினம் இன்றைய தினத்திலே அம்பிகையை வழிபடக்கூடிய துர்க்கை ரூபமாக அம்பிகையை வழிபட்டுருக்கோம். அமாவாசை தினத்திலே கலசங்கள் ஸ்தாபிதம் செய்து நேற்றைய தினம் சோமவாரத்தில் நவராத்திரி தினத்தினுடைய முதல் தினமாக அனுசரித்து துர்க்கை அம்பிகையினுடைய வழிபாட்டில் இரண்டாவது தினமாக இன்றைய தினத்தை நாம் சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் விசேஷமான ஹோமங்கள் நடைபெற்றுருக்கு. இந்த துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அப்படின்னு சொல்லும் பொழுது துர்க்கை வழிபாட்டிற்காக மூன்று தினங்களை பெரியோர்கள் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த மூன்று தினங்கள்ல பிரதான தினம் அப்படிங்கக்கூடிய முதல் தினத்தை அன்னைக்கு துர்க்கை அம்பிகையானவள் பிரத்யட்சமாகின்றாள். இரண்டாவது தினத்தில அந்த துர்க்கை அம்பிகையினுடைய ரூபம் மிகவும் உக்ரமாக காணப்படுறது. துர்க்கை வழிபாட்டினுடைய மூன்றாவது தினத்தில அம்பாள் சாந்த சுரூபியாக மாறுறார். இந்த இரண்டாவது தினத்தில எந்தெந்த பக்த கோடிகள் எந்தெந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது அவர்களுக்கு அபரிமிதமான அனுகூலங்கள் ஏற்படுறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள்ல எந்த பக்தர்களுக்கு எந்தெந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான தைரியம் தேவைப்படுறது, அந்த வகையில அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் வர்றது.
சில சமயங்கள்ல துஷ்டநிக்கிற சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னு சொல்லுவா. சில துஷ்டர்களை எதிர்கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் யானவள் துர்க்கை ரூபமாக நமக்கு அனுகிரகிக்கக்கூடிய தினம். இதற்கு நடைமுறை வாழ்க்கையில பலவிதமான சிந்தனைகளை நாம் சிந்திக்க முடியும். நடைமுறை வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு எந்த சூழ்நிலைகளை எவ்வாறு சந்திப்பது? சில சமயங்கள்ல அனுகூலமான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அவர்களது வாழ்க்கையில அனுகூலங்கள் ஏற்படுறது. பிரதிகூலமான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது பிரதிகூலமான சூழ்நிலைகள் அமைகிறது. அந்த வகையில ஒருவருக்கு அனுகூலமான ரிசல்ட் கிடைச்சு எல்லாரும் பாராட்டுறா. ஆனால் ஒரு மனிதனுக்கு பிரதிகூலமான சூழ்நிலை ஏற்பட்டால் உன்னுடைய முடி. ஆனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி ரீதியாக உலக அளவில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் எங்கிருந்தோ இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து ஆதரவு கொடுக்கக்கூடிய வகைகள்ல இந்த நிகழ்ச்சிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அமைப்புகள் இருந்து பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்ல தீர்வுகள் கிடைக்க வேண்டுமானால் துர்க்கை ரூபிணியாக இன்றைய தினத்திலே அம்பிகையை வழிபடுகின்றோம். இந்த இரண்டாவது நாள் நவராத்திரி வைபவத்தில அம்பிகையை துர்க்கை ஸ்வரூபமாக வழிபடக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் கஷ்டங்கள் நீங்கி பலவிதமான சத்துருக்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய பயங்கள் நீங்கி அனைவரது வாழ்க்கையிலும் அபரிமிதமான வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்ற ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகளை பிரார்த்திப்பதோடு, இன்றைய தினத்திலே காலை நேரத்திலே ஒரு பக்தர் ஒரு வினாவை எழுப்பினார். நவக்கிரகங்கள் ஒன்பது, நவராத்திரி தினம் ஒன்பது, இவ்வாறாக ஒன்பது என்று சொல்லக்கூடிய தாத்பரியங்கள் நமது சம்பிரதாயத்திலே காணப்படுறதே, இதற்கான ஒரு விளக்கங்களையும் குருஜி நீங்க தர முடியுமா அப்படின்னு கேட்டார். உண்மையிலேயே நீங்க நியூமரிக்கல் நம்பர் என்று சொல்லக்கூடிய எண்களை நீங்கள் வரிசைப்படுத்தினால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. உங்க செல்போன்ல இருக்கக்கூடிய நம்பர் கீபோர்டை பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்கும். அப்ப இந்த பத்து விஷயங்கள் தான் இருக்கும். இந்த ஜீரோ அப்படிங்கிறது ஆரிஜின் ஆஃப் நியூமரிக்கல்.
அதுல இருந்து ஒன்றிலிருந்து ஒன்பது காணப்படுறது. அப்ப நமது கணித இயல் ரீதியாக இந்த ஒன்பது என்பதற்கு ஒரு பிரதானம் காணப்படுறது. இதை எண்ணியல் ஆய்வுகள் ரீதியாக பலவிதமான ஆய்வுகள் காணப்படுறது. அதோட இந்த எண்ணியல் ஆய்வுகளோடு இந்த ஒன்பது அப்படிங்கக்கூடிய எண்கள்ல ஒவ்வொரு எண்ணுக்கான கிரகங்களையும் சிந்திக்க முடிகின்றது. அந்த ஒன்பது விதமான நவராத்திரி தினத்தில நவசக்திகளாக ஆவாகனம் செய்து பூஜை செய்யக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுறது. இதற்கு நவசக்தி வழிபாடு அப்படிங்கிறதும் சாக்தத்துல காணப்படுறது. இந்த நவசக்தி ரூபிணியாக அனுகிரகிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அம்பிகையானவள் இன்றைய தினத்தில அனுகிரகபத துர்க்கையாக அனுகிரகம் பண்றா. இதுல ஒரு முக்கியமான சூக்ஷ்மம் என்னன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாரதா நவராத்திரி தினத்தில இரண்டாவது தினம் ஆனது மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வர்றது. இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய துர்க்கை வழிபாட்டுக்கு கூடுதல் கிரக பலங்கள், அனுகிரகபத நவ கிரகங்களுடைய அனுகிரகமும் கிடைக்கிறது. இன்றைய தினத்துல மனைகள் ரீதியாக எங்க வீட்டுல வாஸ்து தோஷங்கள் காணப்படுறது, எங்களது இல்லங்கள்ல சுப காரியங்கள் நடைபெற வேண்டும், நாங்கள் எங்களுக்கு சொந்த வீடுகள் அமைய வேண்டும், சொந்த மனைகள் அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனை உடையவர்களுக்கும் இன்றைய தினம் ஒரு அபூர்வமான தினமாக அமைகிறது. அதே போல இன்றைய தினத்துல சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை வேண்டி இன்னைக்கு பெற்றோர்களுடைய பிரார்த்தனைகள்ல பிரதானமான ஒரு பிரார்த்தனை என்ன அப்படின்னா, எங்க குழந்தைகள் ஒற்றுமையாக இருக்குமா? ஒருவருடைய ஜனகால ஜாதகத்துல சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நிலைகளை பொறுத்தும் அந்த சகோதர ஒற்றுமையை நாம் சிந்திக்க முடியும். ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் பலவிதமான தொடர்புகள் காணப்படுறது. அந்த வகையில உங்களது குழந்தைகள் சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை இன்றைய தினத்திலே அம்பிகையினுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்ணும் பொழுது அபரிமிதமான அனுகூலங்கள் நாடி வருவதை நாம் சிந்திக்க முடியும். இன்றைய தினத்தில பூமி சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள், சகோதர சகோதரிகள் ரீதியான பிரார்த்தனைகள், அதை போல சத்ருக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய இடர்பாடுகள் விலகுவதற்கும் அம்பிகையினுடைய திருவடியில நமது பிரார்த்தனைகளை நமது பக்த கோடிகள் அனைவர் சார்பாகவும் உலக அளவில் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்காகவும் விஜய விஸ்வமாதா ராஜராஜேஸ்வரி அம்பிகையினிடத்திலே ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினத்தில இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுல இன்னொரு கூடுதல் சிறப்பு இருக்கு. நவக்கிரகங்களுடைய அனுகிரகத்திற்கும் நவராத்திரிக்கும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளுக்கும் ஒவ்வொரு சூக்ஷ்மங்களுக்கும் ஆதாரங்கள் காணப்படுறது. உங்க வீட்டுல எல்லாம் கொலு வச்சிருக்கள். இன்னைக்கு பலவிதமான ரூபங்கள்ல பொம்மைகள் அமைந்தாலும் ஆரம்ப காலத்துல எல்லா பொம்மைகளும் களிமண்ணால் செய்யப்பட்டது. இந்த களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை நாம் அங்காரகனுடைய அம்சமாக சிந்திக்க முடியும். அந்த காலத்திலெல்லாம் அந்த மண் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த ஏரியிலேந்து கொண்டு வரக்கூடிய மண் சிறப்பாக இருக்கும், இந்த ஆற்றங்கரையிலிருந்து கொண்டு வரக்கூடிய மண் சிறப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவா. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணுக்கு இந்த சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியவர் சூரியன். எந்த மண்ணு கிடைக்கிறது அப்படிங்கிறத பெற முடியும். இந்த மண்ணை பதப்படுத்துவதற்காக சந்திர பகவானுடைய ஒளியில அந்த மண்ணை பதப்படுத்துவார்கள். அப்ப சந்திர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அடுத்ததா இந்த மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை அதற்கான அச்சுகள்ல வச்சு நல்ல ஒரு உஷ்ணம் கொடுக்கக்கூடிய கில்லன்னு சொல்லுவா, அதுல வச்சு பதப்படுத்துவார்கள். அந்த பதப்படுத்தும் பொழுது அந்த அக்னியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அந்த பொம்மையெல்லாம் செஞ்சோன்ன முதல்ல அதுக்கு வெள்ளை வர்ணம் அடிப்பா, அது சந்திர பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. அதற்கு மேல அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்தெந்த இடத்தெல்லாம் அந்த பொம்மைக்கு பச்சை கலர் வரும் அப்படின்னு முதல்ல பச்சை வர்ணத்தையா டச் பண்ணிட்டு வருவாங்க. அது புத பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. அதன் பிறகு மஞ்சள் வர்ணம் எந்தெந்த இடத்தெல்லாம் அந்த பொம்மைக்கு வரும் அப்படின்னு அடிப்பா, அது குரு பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. அதுக்கப்புறம் கோல்டன் கலர் எந்தெந்த இடத்தெல்லாம் வரும் அப்படின்னு டச் பண்ணுவா, அது சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. அதன் பிறகு முடி பக்கம் எந்த இடத்துல இருக்கு அதற்கு கருப்பு வர்ணம் அடிப்பார்கள், அது சனி பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. அதை போல எந்தெந்த இடத்துல நீல பார்டர் கொடுக்கணும் அப்படின்னு சிந்திப்பா, அது ராகு பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. எந்தெந்த இடத்தெல்லாம் சித்திர வர்ணம் கொடுக்கணும் அப்படின்னு பாப்பா, அது கேது பகவானுடைய அனுகிரகத்தை காட்டுறது. இவ்வாறு